ஆ ஆ ஆ ஆ ஆ. அன்னக்கிளி ஒன்ன தேடுதே, 6 மாசம் ஒரு வருஷம் ஆவரம் பூமி வாடுதே.
அன்னக்கிளி உன்ன தேடுதே.
6 மாசம் ஒரு வருஷம் ஆவரம் பூமி வாடுதே. நதியோரம் பொறந்தே கொடி போல வளர்ந்தே, மழையோடும் வெயிலோடும் மனம் போல் நடந்தே.
நதியோரம் பிறந்தே
கொடி போல வளர்ந்தே, மழையோடும் வெயிலோடும் மனம் போல் நடந்தே. உறங்காத கண்களுக்கு ஒளி கொண்டு மையெழுதி கலங்காம காத்திருக்க கைபிடிக்க வருவாரோ.
அன்னக்கிளி உன்ன தேடுதே.
6 மாசம் ஒரு வருஷம்
ஆவரம் மீடி வாடுதே.
கனவோடு சில நாள் நினைவோடு சில நாள் உறவில்லை பிரிவில்லை தனிமை பல நாள்.
கனவோடு சில நாள்
நினைவோடு சில நாள் உறவில்லை பிரிவில்லை தனிமை பல நாள்.
மழை பெஞ்சா
மழை பெஞ்சா வித விதச்சு நாத்து நட்டு கருதறுத்து போரடிக்கும் பொண்ணு மாமா பொழுதிருக்கு வருவாரோ.
அன்னக்கிளி உன்ன தேடுதே.
6 மாசம் ஒரு வருஷம் ஆவரம் பூமி வாடுதே.
அன்னக்கிளி உன்னை தேடுதே.
அந்த கிளி ஒன்னு தேடுது. நன்றிண்ணா, நன்றி, மனமார்ந்த நன்றி. என் பொழப்பு தேடுற பொழப்பாவே.
என்னங்க தேடுற உழப்பு?
ஒன்று ஒத்த கடைக்கு போகிறேன்னு இப்போ கிளம்பிடுறாரு. இப்போ பெருங்குடி பக்கத்து திரியிறதா தகவல்.
அம்மா பெருங்குடி பக்கம் எதுக்கு? என் தங்கச்சி கிட்ட யாரும் அண்டாம இருக்குன்னு பாக்குறதுக்காண்டிதான்.
போதும்ப்பா. அதனால் காவலுக்கு யார் யார் போகிறோம் தெரியுமா?
யாரு?
நான் போகிறேன், என்னுடைய 7 அண்ணன்மார்கள் வராங்க. உலகத்தில் எத்தனை தோழிகள் இருந்தாலும் எனக்குன்னு சில உயிர் தோழிகள் இருந்தாங்க, இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இருப்பாங்க.
எங்கே நீங்களே கெடுத்து விட்டுருவீங்க போலே. ஆமாம், அதனால் நீங்கள் இருக்கீங்கடா, அதான்டா எனக்கு பிரச்சனையே. அதனால் என்னுடைய தோழி, அழகான தோழி, அவளையும் சந்திக்கணும், மனம் விட்டு பேசணும் அப்படின்ற ஆசை நிறையவே இருக்குது. ஆனால் அதற்கு முன்பாக வாத்தியாரே, தண்ணி குடிச்சிட்டிங்களா?
குடிச்சிட்டோம் மேடம்.
சரிங்க. இப்போ எனக்கு ஒரு விஷயம் கேட்கலாமா?
கேளுங்கம்மா, எது வேணாலும் கேளுங்க நீங்க.
காதல் என்று சொல்லக்கூடியது பொதுவானது.
ஆமா.
அந்த உலகத்தில் காதலிக்காதவங்களே இருக்க முடியாது.
ம்.
பெற்றோர்கள் பிள்ளைகள் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பிற்கு பெயரும் காதல் தான்.
காதல்,
சகோதரர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அன்பிற்கு பெயரும் காதல் தான்.
காதல்.
எந்த ஒரு ரத்த சம்பந்தமும் இல்லாத வரக்கூடிய புனிதமான உறவு என்ன அப்படின்னா அதுதான் நட்பு. அந்த நட்புக்குள் இருக்கும் அன்பிற்கு பெயரும் காதல் தான்.
ஆமா. ம்.
இப்படி எல்லாரும் காதலிக்கிறோம்.
ம்.
நீங்கள் யாரையும் காதலிக்கிறீங்களா?
என்ன கேட்டீங்க?
நீங்கள் யாரையும் காதலிக்கிறீங்களா?
எனக்கொரு காதலி இருக்கின்றாள், அவள் 7 சுரங்களில் சிரிக்கின்றார்.
சண்டாளி, அவளைத்தான் தேடிட்டு
சரிகம பத நீசா.
நீசா
என்ன எதுக்கு சாக சொல்றீங்க? சுரங்கள்மா, சுரங்கள்.
நிறைஞ்ச மேடையில் அப்படி சொல்லலாமா?
இது சுரங்கள்மா.
சுரங்கள் 7 சுரங்களை சிரிக்கிறாங்க.
ஆமா.
சரி, சிரிச்சுட்டு போட்டோம், அதை பற்றி எனக்கு தேவையில்லை.
ம்.
இப்போ காதலிக்கிறேன் அப்படின்னு இல்லை, எல்லாருடைய காதல்னாலே ஒரு பிரச்சனை இருக்கும்.
ஆ. ஆமா ஆமா.
ஆனால் என்னுடைய காதலே ஒரு பிரச்சனை இருக்கு.
என்னங்க பிரச்சனை?
நான் காதலிக்கக்கூடிய காதலனான முருகப்பெருமானுக்கு ஏற்கனவே ஒரே ஒரு முறை மட்டும் திருமணமாயிருச்சு.
ஐயோ அப்பா, கல்யாணமானவரத்தையும் காதலிக்கிறீங்களா?
ஆமாங்க.
எங்க உங்களுக்கு மனசுக்கு சங்கட்டமா இல்ல?
எனக்கு என்னங்க சங்கடம் இருக்கு?
ஆ.
திருமணம் முடிச்சிட்டேன் அப்படின்னா அவர் எனக்கு மட்டும்தான் சொந்தம்.
இது என்னங்க பேச்சு?
ஏன் சொன்னா சொல்லிட்டு போகிறாங்க, எல்லாரும் இரண்டாம் தரமாக போகுது இந்த பிள்ளைன்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆமா.
என் அவருக்காக நான் எதையும் தாங்குவேன்.
ஆ. அடடா.
ஆமாம், அதனால் ரெண்டாம் தரமாக போகிறது பிரச்சனை இல்லை.
அப்போ ஒன்று. ஆ.
3 4 5ன்னு வரிசையாக வந்துருமோன்னு தான் பயமாக இருக்குது.
அதெல்லாம் வராது.
பாதுகாப்புடன் இருக்கணும், கவனமாக இருக்கணும்.
இருக்கலாம், இருப்போம்.
ஆமாம், அதனால் என்னுடைய காதலான முருகப்பெருமானை பற்றி நினைக்கும் பொழுது நிறைய ஆசைகள் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்ற எண்ணம் இருக்குது. ஆனால் அதற்கு முன்பாக இது என்ன ராகம் வாத்தியாரே?
இது என்ன ராகம் நீங்களே சொல்லுங்க. சிவரஞ்சனி.
சிவரஞ்சனி. ஓ வாசிக்காமீங்க. நானும்
நானும் 90 ரூபா. ஏமா?
குவுரு குயில சேவல பார்த்து படிக்கிறது பாட்டு.
ஓஹோ,
முடிச்சிருங்க வாத்தியாரே.
பாட்டு ஒரிஜினல் இதுதாம்மா.
வேணான்ற.
அப்படி
நீயும் பதில் சொல்ல கேட்டு மாமா மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாமா?
கூற குயிலு சேவலை பார்த்து படிக்குது பாட்டு.
நீயும் பதில் சொல்ல கேட்டு மாமா மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாமா?
ஒவ்வொரு குயிலு சேவலை பார்த்து படிக்குது பாட்டு. நாம எங்கினி கேட்டு மானே மனசுக்குள் தேனே, மானே மனசுக்குள் தேனே.
நீ மனசு ஒரு ராகத்தில தினம் பாடி பாடி மேல பறக்குது.
ஏ மாமா,
ஊர் வணங்கும் நடுசாமத்தில உன்னை தேடி தேடி தானே கிறங்குது.
ஏ மாமா,
அச்சு வெள்ளம் பேச்சில அச்சு வெள்ளம் கிட்ட வரும் நேரத்தில் அச்ச வரும். நீ ஆனாத நீரு நான் பாடுவாரு மாமா மயங்கிடலாமா?
ஏய்
ஏ மாமா மயங்கிடலாமா?
ஒவ்வொரு குயிலு சேவலை பார்த்து படிக்குது பாட்டு.
நீயும் பதில் சொல்ல கேட்டு.
நானே மனசுக்குள் தேனே.
நீ அருகே வரும் நேரத்துல மண் மேல கால கோலம் போடுது. வரங்கும் நடுசாமத்தில கண் மூடி மூடி தாளம் போடுது. வத்தாதம்மா ஆசனதி வத்தாதம்மா, குத்தாலமா நீயும் என்ன குத்தாலமா, நீ ஆடாத நாத்து நாலோலம் பாடும் காத்து மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா,
ஏய் ஒரு குயில் சேவலை பார்த்து படிக்குது பாட்டு.
பதில் சொல்ல கேட்டு மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா. நன்றி நன்றி, மனமார்ந்த நன்றி நன்றி. அருமையான பக்கம் எல்லாம் உங்கள் 4 பேரையும் நான் வருஷம் பூரா சந்திக்கணும்.
ஆமாங்க, உண்மையிலே சொன்னாலும் சொல்லலாம், எங்க 4 பேர்த்தையும் சந்திப்பீங்க.
ஏன்னா எல்லா ஒரு கலைகளையும் நம்மளாம் போய் கற்றுக்கிறலாம் விருப்பம் இருந்தால், ஆனால் என்னதான் விருப்பம் இருந்து கற்றுக்கொண்டாலும் இறைவனுடைய அருள் இருந்தால் மட்டுமே இசை என்று சொல்லக்கூடியதை கற்றுக்க முடியும். அப்பேற்பட்ட இசை சக்கரவர்த்திகளுக்கு மனமார்ந்த நன்றி. அது மட்டுமல்லாது நாடக உலகத்தில் எத்தனையோ இசைக்கலைஞர்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனால் அருமை தம்பி தோப்பூரை சேர்ந்த மருது அவர்கள் தங்கா என்று சொல்லக்கூடிய இசைக்கருவியை வச்சு முதன் முதலாக இசையமைச்சிருக்கிறாரு. அது மட்டுமல்ல, ஏன்னா ஒரு விஷயத்தில் பயிற்சி இருந்தால் மட்டும் பத்தாது, அதற்கான முயற்சி இருக்கணும்.
ஆமாம்,
அந்த முயற்சியோடு சேர்ந்து இந்த இளம் வயதிலேயே பரவாயில்லப்பா, எப்படி நீ 4-5 திருமணம் முடிச்சிருவ.
ம், சரிம்மா சரிம்மா.
ஆமாம்,
என்னம்மா என்னோட தெரிஞ்சு அப்புறம் இந்த மாதிரி இல்லாட்ட அப்புறம் அவங்களுக்கு அசிங்கம் இல்லையா?
வாத்தியார்கிட்ட இருந்து மற்ற எல்லா விஷயங்களையும் கற்றுக்க, இந்த விஷயத்தை தவிர. அதனால் வாத்தியாரே, உங்ககிட்ட நிறைய விஷயம் அவங்க கற்றுக்கிறோம், ஏன் நானும் கற்றுக்கிறேன்னு ஆசையாக இருக்கு.
சரி, என்ன விஷயம்?
இப்போ அழகாக வாசிங்க. இந்த ராகத்துக்கு பேர் என்ன சொன்னீங்க?
சரி, சிவரஞ்சினி.
சிவரஞ்சனி. ஓ, ஒவ்வொரு ராகங்களுக்கும் ஒவ்வொரு பெருமைகள் இருக்கு, ஒவ்வொரு ராகங்களுக்கும் ஒவ்வொரு உணர்ச்சிகள் இருக்கு.
ஆமா ஆமா
இப்போ இந்த ராகம் வந்து சோகத்தை நிறைய எடுத்து சொல்லக்கூடியது இல்லையா?
ஆமா ஆமா.
காலையில் எழுந்த உடனே அதிகாலையில் பாடக்கூடிய ராகம்னு ஒன்று இருக்கு.
பூபாலம்,
ஆமாம், அதே மாதிரி மழை பெய்ய வேண்டி அந்த காலத்தில் ராகங்கள் ஒன்று பாடுவாங்க.
அமிர்தவர்ஷினி,
ராகங்களே கம்பீரமான உணர்வை எடுத்து சொல்லக்கூடியது ஒன்று இருக்கு.
கம்பீர நாட்டை.
உங்கள்கிட்ட போய் நான் இசையை பற்றி பேசலாம்
ஆமாம்மா, ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லணும்லம்மா.
தெரியாமல் பேச. என்ன மார்கழியா? பார் பாரு பாரு பாரு.
ஆமாம், இன்னைக்கு பாடுவோம்.
ஆமாம், பாரு பாரு, கண்டிப்பாக பாரு. ஆனால் அதற்கு முன்பாக இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா?
ஆ ஆ சொல்லுங்க.
இப்போ இப்படியே கேட்டுக்கிட்டே வரும்போது எனக்கு ஒரு பிரச்சனைங்க.
ஆ என்னங்க?
எங்கள் அண்ணன் இருக்கிறான்ல, எங்கள் அண்ணன் சூர்யா, இந்த சாக்கை வச்சு என்ன வேணாலும் பேசிக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்,
எங்கள் அண்ணனை, எங்கள் அண்ணன் இருக்கேன்ல, எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப நாளாக உடம்பு வலின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறான்.
பேசுங்க பேசுங்க. ஆமாம். அப்படியா?
ஆமாம், என்னன்னே தெரியல, ரொம்ப ஆடாதறேன்னா கேட்க மாட்டுறானே, உருண்டு உருண்டு ஆடுறேன்.
ஆ ஏமா ஒரு வார்த்தை சொல்றலையா? நான் சித்த மருத்துவர் தானம்மா, சித்த வைத்தியத்தில் ஃபேமஸ்.
என்ன இப்படி சொல்றீங்க? ஆ ஆமாம், நீங்கள் கிராமத்தில் இருந்தவர் வேற.
அப்புறம் ஒத்தக்கடை மலை அடிவாரத்தில் வச்சிருக்கேன் கடை.
வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம். இப்போ எங்கள் அண்ணனுக்கு ஏதாவது வைத்தியம் சொல்லுங்களேன்.
என்ன உங்க அண்ணனுக்கு என்ன பண்ணுது?
உடம்பு வலி அப்படின்றான்.
என்கிட்ட ஒரு சின்ன ஒரு விஷயம் இருக்கு.
என்ன?
நான் வந்து இசை சம்பந்தப்பட்டமா இருக்கிறனால இசையாவே சொல்லுவேன்.
ஆ சொல்லுங்க.
ஏ உங்க அண்ணனுக்கு என்ன செய்து?
உடம்பு ஒரே அலுப்பு வலியா இருக்குன்றான்.
உடம்பு வலி இருப்பதினால் முடக்கத்தான் கீரை. முடக்கத்தான்.
ஓ, நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா,
ஒருவேளை இதெல்லாம் உடம்புல இரும்பு சத்து குறைவா இருக்கிறனால ஏற்படுதோ?
இரும்பு சத்து குறைவதென்றால் முருங்கைக்கீரை.
பரவாயில்ல. அப்ப இன்னைக்கு வாத்தியாரே, இன்னையிலேருந்து நான் சீட்டு ஆரம்பிச்சிருக்கிறேன்.
ஆமா,
இந்த பையன் என்கிட்ட காசு கொடுக்கவே இல்லை, ஆனால் 2000 ரூபா கொடுத்துட்டேன்னு சொல்கிறேன்.
சரி. ஆ
இவனை என்ன செய்யலாம்? இதுக்கு ஞாபகம் மறதி தான் அவனுக்கு காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஞாபக மறதி இருந்தால் அவருக்கு வல்லாரக்கீரை.
என்ன இப்படி சொல்றீங்க?
வல்லாரக்கீரை சாப்பிட்டு பெரியவங்ககிட்ட கேட்டு பாருங்க.
அகர ஆறுமுகம் குரல் பிபி ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்கள் குரல் மாதிரி இருக்கும்.
ஆ சரி.
ஆனால் 2-3 நாட்களாக சளி தொந்தரவு அதிகமாக இருக்கு அவருக்கு, அதனால தான் குரல் இப்படி இருக்கு.
ஆ அகரம் ஆறுமுகம் குரலுக்கு அரளி விதையை அடிச்சு குடிக்க சொல்லுங்க.
அதே அது கிடையாது. இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை, கொஞ்சம் குரல் வளம் சரியில்லை.
என்னங்க? சரி,
ஆமாம், அறக்கட்டையிலேயே இருக்குது. அதுக்கு என்ன காரணம்?
அதுக்கு என்ன காரணம் தெரியலைங்க.
அதுக்கு என்னங்க சாப்பிடலாம்?
அதுக்கு என்ன சாப்பிடலாம்னா
என்ன இத்தனை பேர்த்துக்கு சொன்னீங்க, எனக்கு சொல்ல மாட்டீங்க?
ஒரு மூடி ரோக்கரை குடிங்க.
அப்படியாண்ணே? நான் சொல்கிறேன் பாருங்க, கை தட்டுறதை பாருங்களேன். உங்களுக்கெல்லாம் நான் என்ன பாவம் பண்ணேன்? அப்படிங்க வாத்தியார். ரேவதி 2.5 வைங்க,
ரேவதி ராகத்தை சொல்லிதான் பாடுவீங்களோ?
2.5 2.5. வாசிங்க வாத்தியார், அப்பதான் எனக்கு வரும்.
வாசிங்க வாசிங்கன்னா என்னப்பா எழுதியே கொடுத்துருக்கீங்க?
வர வர பூச்சாண்டி
நல்ல வெட்டாத அருவாளை ரெண்டு அருவாளை எடுத்துருவாங்கப்பா.
தூதுவளை நேரச்சு தொண்டையில தான் நினச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூதுவளை நேரச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்க தூண்டில் தேறிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா. அந்த இந்திர சந்திரனும் மாமா வந்தா எந்திரிச்சு நிக்கணும்.
அந்த போய் ஊர்வசியும் மாமனுக்கு தொண்டுகள் சீரிடணும்.
நான் காத்தாகி ஊத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும்.
தூதுவளை இலையரைச்சு
தொண்டையில தான் நினைச்சு
மாமன் கூட பேச போறே மணிக்கணக்கா.
நாள்தோறும் காத்திருந்தேன், நானே தவம் இருந்தேன் உனக்காகத்தான் மாமா உனக்காகத்தான். நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்த்துக்கிட்டே உன்னை பார்க்கத்தான்.
கண்ணே உன்னை பார்க்கத்தான்
அட முக்கணகிருக்கு முத்தமும் தெளிய முறையிடலாமோ? சொக்கண கண்ணுல சிக்கன என்ன சிறையிடலாமோ?
எத்தனை நான் இப்படி நான் ஏங்கிறது.
பொட்டு வச்சு பூ முடிக்கும் நாள் இருக்கு, துதுவலை என்னை அரைச்சு
ஓ தொண்டையில தான் நினைச்சு
மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா. ஊர் தூங்கும் வேளையிலும் நான் தூங்க போனதில்லை ஒன்னாலதான் மாமா ஒன்னாலதான். யார் பேச்ச கேட்டாலும் என் காதில் கேட்பதெல்லாம் உன் பேச்சுத்தான், நித்தம் உன் பேச்சுத்தான். அட இத்தனை நினப்பு என் மேல இருந்தும் எட்டி புகழாமோ? கட்டுப்பாடு இருந்தும் கண்ணுக்கு முன்னே ஒட்டி கொள்ளலாமோ?
முத்தமிட்டா மோசம் என்ன உண்டாகும்.
நான் சத்தமிட்டா உன் நிலைமை என்னாகும்?
ஓ
தூதுவளை என்னை அரைச்சு
தொண்டையில தான் நினைச்சு
மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா.
தூண்டாமணி எடுத்து.
தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா. நன்றி, நான் நன்றி, மனமார்ந்த நன்றி. காலதாமதம் காரிய கேடாக இருக்கக்கூடாது. சந்திக்க வேண்டியவர்கள் விரைவாக சந்திக்கணும். அது மட்டும் இல்லாது ஏன்னா நிறைய விஷயம் பேசலான்ற ஆசையோடு வந்தேன். பேசக்கூடியவர்கள் வந்திருக்கும் பொழுது அவங்கள வர வச்சு தான் நம்ம பேசணும். ஆமாம், அதனால் அண்ணே கேட்டுக்கொண்டதற்கு.